தமிழர் தாயக பகுதிகளில் இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன பெருமளவான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. குறிப்பாக யாழ் மாநகர சபையில் போனஸ் ஆசனத்துடன் இலங்கை தமிழரசு கட்சி அதிகமான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதுடன் அதற்கு சம போட்டியை வழங்கியுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போனஸ் ஆசனம் உட்பட 12 ஆசனங்களை தன்வசப்படுத்தியுள்ளது. அதேபோன்று தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளன. வடமராட்சி தெற்கு பிரதேச சபையின் 13 ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ள அதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 7 ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி 6 ஆசனங்களையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 4 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளன. நல்லூர் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி அதிகமான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதுடன் மான் சின்னத்தில் போட்டியிட்ட தமிழ் மக்கள் கூட்டணியும் கணிசமான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. அதேபோன்று தேசிய தலைவரின் சொந்த இடமான வல்வெட்டித்துறை பிரதேச சபையின் அதிகாரம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வசமாகியுள்ளது. உடல்நலக் குறைவுக்கு மத்தியிலும் தமிழ் தேசிய செயற்பாடுகளில் முன்னின்று செயற்படும் NK Sivajilingam Valvettithurai நகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சிங்கள பேரினவாத தேசிய கட்சிகளை வல்வெட்டித்துறை மக்கள் முற்றாக புறக்கணித்துள்ள சம்பவம் கவனத்தை பெற்றுள்ளது. எனினும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையில் 8 ஆசனங்களை தமிழரசு கட்சி கைப்பற்றியிருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி 6 ஆசனங்களை தன்வசப்படுத்தியுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5 ஆசனங்களையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 4 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளன. சாவகச்சேரி நகர சபையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி ஆகியன தலா 6 ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளன. அதேபோன்று கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி மற்றும் பூநகரி பிரதேச சபைகளின் அதிகாரத்தை தனித்த பெரும்பான்மையுடன் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. பச்சிலை பள்ளியில் 6 ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளதுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன தலா 3 ஆசனங்களையும் தன்வசப்படுத்தியுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. வவுனியா மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றதுடன் சங்க சின்னத்தில் போட்டியிட்ட தமிழ் தேசிய கூட்டணி குறிப்பிடத்தக்க ஆசனங்களை வெற்றி கொண்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி ஆதிக்கம் செலுத்தியுள்ளதுடன் சில சபைகளில் தனித்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் நிலையை அந்த கட்சி உறுதி செய்துள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் அதிகாரத்தை இலங்கை தமிழரசு கட்சி தன்வசப்படுத்தியுள்ளதுடன் மாந்தை கிழக்கு பிரதேச சபையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளின் ஆதரவை பெறும் பட்சத்தில் இலங்கை தமிழரசு கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை காணப்படுகிறது. மன்னார் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆசனங்களை தன்வசப்படுத்தியுள்ளதுடன் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. முசலி பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி 5 ஆசனங்களையும் இலங்கை தொழிலாளர் கட்சி 4 ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆசனங்களை தனதாக்கியுள்ள அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன தலா 4 ஆசனங்களையும் இலங்கை தொழிலாளர் கட்சி 2 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளன.